Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் சிறிய நகரத்திற்கு திடீரென சென்ற உலக பிரபலம். கோர விபத்தில் சிக்கி தீப்பற்றி எரிந்த பேருந்து, 71 பேர் பலி. சீனாவில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி 10 பேர் பலி. காசாவில் இராணுவ நடவடிக்கைகளை விரிவாக்கம் செய்ய இஸ்ரேல் திட்டம். வடகொரியாவில் அணு ஆயுதங்கள் உற்பத்தியை அதிகரிக்க கிம் ஜாங் உன் அதிரடி உத்தரவு. இந்தியாவுக்கு அரிய வகை கனிமங்கள் வழங்க தயார், சீனா அறிவிப்பு. தன் மனைவியை ஆண் என்று கூறிய பெண் மீது வழக்கு தொடர்ந்தது ஏன்? மேக்ரான் விளக்கம். கனடாவில் விமான பணியாளர்களின் போராட்டம் முடிவு. விஜயின் மாநாடு 100 அடி கம்பம் விழுந்ததால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். சீனாவின் வடக்கு பிராந்தியத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த கனமழையால் மஞ்சள் நதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி 10 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மேலும் நிலச்சரிவு வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 33 பேர் மாயமாகி உள்ளதுடன் மாயமானவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதேவேளை கனமழை வெள்ளப்பெருக்கால் மின்சாரம், தொலைத்தொடர்பு சேவைகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 4000க்கும் அதிகமான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் சிறிய நகரமான பெல்லா பெல்லாவுக்கு எலான் மஸ்க் திடீரென விஜயம் செய்திருக்கின்றார். உலகின் முதல் நிலை செல்வந்தரான மஸ்க் இவ்வாறு திடீரென விஜயம் செய்திருக்கின்றார். தனது பிரத்யேக விமானத்தினூடாக அவர் இவ்வாறு குறித்த கரையோர தீவு நகரத்திற்கு விஜயம் செய்திருக்கின்றார். டெஸ்லா மற்றும் எக்ஸ் தளம் என்பவற்றின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக மஸ்க் திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெல்லா பெல்லா நகரில் மஸ்க் 2 நாட்கள் தங்கியிருந்தார் என தெரிவிக்கப்படுகிறது. மஸ்க் தொடர்பில் கனடாவில் மாறுபட்ட விமர்சனங்கள் வெளியிடப்பட்டு வரும் நிலையில் அவர் இந்த விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டின் ஏற்பாடுகளின் போது 100 அடி உயர கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த கம்பம் ஒரு காரின் மீது மோதி விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. அதேவேளை காருக்குள் யாரும் இல்லை என்பதனால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. தவெக மாநாடு திடீரென கீழே விழுந்த கொடிக்கம்பம் என ஹேஷ்டேக் பரவி வருகிறது. கிரேன் மூலம் கொடிக்கம்பத்தை நிறுவ முற்பட்ட போதே கார் மீது இது விழுந்திருக்கின்றது. மேலும் குறித்த கம்பம் மிக மோசமாக சேதமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபாத்தியில் நாளை இடம்பெறவுள்ள நிலையிலேயே இந்த சம்பவம் ஏற்பட்டிருக்கின்றது.
மேற்கு ஆப்கானிஸ்தானில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 17 குழந்தைகள் உட்பட 71 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹெராத் மாகாணத்தில் நேற்று இரவு கபூலுக்கு சென்ற பேருந்து லொரி மற்றும் மோட்டார் சைக்கிள் மீது மோதியதிலேயே இந்த விபத்து நிகழ்ந்திருக்கின்றது. விபத்துக்கு பின்னர் குறித்த பேருந்து தீப்பற்றியதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பேருந்தில் இருந்த பெரும்பாலான பயணிகள் ஈரானிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தப்பட்டவர்களாகும். இந்த நிலையில் பேருந்திலிருந்து அனைத்து பயணிகளும் உயிரிழந்திருக்கின்றனர். அதே நேரம் லொரி மற்றும் மோட்டார் சைக்கிளில் இருந்த 2 பேரும் உயிரிழந்திருக்கின்றனர். பேருந்து ஓட்டுநரின் அதிகப்படியான வேகம் மற்றும் அலட்சியத்தாலே இந்த விபத்து ஏற்பட்டதாக ஹெராத் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். ஆயிரக்கணக்கான பயணிகளை தவிக்க வைத்த ஏர் கனடா விமான நிறுவனத்துடனான பிரச்சினையை விமான ஊழியர்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றனர். கனடாவின் பெரும் விமான நிறுவனமான ஏர் கனடா விமான நிறுவன ஊழியர்கள் கடந்த சில நாட்களாக நடத்திய வேலைநிறுத்த போராட்டத்தால் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஊதிய உயர்வு, ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விமானிகள், விமான பணிப்பெண்கள், விமான நிலைய ஊழியர்கள் என சுமார் 10,000 பேர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனால் 600க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு ஏர் கனடா நிறுவனத்தின் விமான சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் கனடாவில் விமான ஊழியர்கள் போராட்டம் முடிவுக்கு வந்தது. இது குறித்து ஏர் கனடா விமான நிறுவன ஊழியர்களின் சங்க நிர்வாகிகள் தங்கள் போராட்டம் முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். சம்பள விவகாரத்தில் ஏற்பட்ட முரண்களை களைய வலியுறுத்தி நடத்தப்பட்ட போராட்டத்தில் விமான நிறுவனத்துடன் சுமூக முடிவு எட்டப்பட்டுள்ளதை தொடர்ந்து போராட்டம் வாபஸ் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் ஏர் கனடா விமான சேவை முழுமையாக சீராக இன்னும் ஒரு வார காலம் ஆகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொரிய தீபகற்பத்தில் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனை மூலம் வடகொரியா அவ்வப்போது பதற்றத்தை தூண்டி வருகிறது. இதனால் வடகொரியாவின் அச்சுறுத்தலை சமாளிக்க அமெரிக்காவுடன் இணைந்து தென்கொரியா கூட்டு போர் பயிற்சியில் ஈடுபடுகின்றது. இதனை தங்களுக்கு எதிரான போர் ஒத்திகை என கருதும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் இந்த பயிற்சியை கைவிடுமாறு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆனால் வடகொரியாவின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் தென்கொரியா மீண்டும் கூட்டுப்போர் பயிற்சியை தொடங்கியிருக்கின்றது. 11 நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சியில் சுமார் 21,000 வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். இதனிடையில் வடகொரியா தலைவர் கிம் ஜாங் உன் தலைநகர் பியாங்யாங்கில் உள்ள இராணுவ தளத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அங்கு உருவாக்கப்பட்டு வரும் சோஹியோன் என்ற போர்க்கப்பலை அவர் பார்வையிட்டிருக்கின்றார். இதனையடுத்து அவர் குறிப்பிடுகையில், தென்கொரியா அமெரிக்கா நாடுகளிடையே நடைபெறும் இராணுவ பயிற்சியானது போரை தூண்டுவதாக அமைந்திருக்கின்றது. எனவே அணு ஆயுத உற்பத்தியை உடனடியாக அதிகரிக்க வேண்டும் என இராணுவத்துக்கு அவர் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆனால் அணு ஆயுத உற்பத்தியை அதிகரிக்க வடகொரியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை ஏற்கனவே தடை விதித்திருக்கின்றது. இதனை மீறி அணு ஆயுத உற்பத்தியை அதிகரிக்க உத்தரவிட்டு இருப்பது கொரிய தீபகற்பத்தில் பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தி இருக்கின்றது.
சீன வெளியுறவு மந்திரி வாங் யி 2 நாள் சுற்றுப்பயணமாக நேற்று மாலை டெல்லி வந்தடைந்தார். அவரை மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகள் விமான நிலையத்திற்கு நேரில் சென்று வரவேற்றிருக்கின்றனர். பின்னர் சீன வெளியுறவு மந்திரி வாங் யி மத்திய வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கரை சந்தித்து பேசியிருக்கின்றார். இந்த சந்திப்புக்கு பிறகு இருவரும் கூட்டாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, இரு நாடுகளுக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் சச்சரவுகளாக மாறக்கூடாது. அனைத்து வடிவங்களிலும் வரும் தீவிரவாதத்தை எதிர்த்து போராடுவது என்பது இரு நாடுகளின் முக்கிய முன்னுரிமையாகும். எங்களின் பேச்சுவார்த்தை மூலம் இரு நாடுகளிடையே நிலையான கூட்டுறவும் எதிர்கால நல்லுறவும் உருவாகும் என்று எதிர்பார்க்கின்றோம். இவ்வாறு அதில் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது இந்தியாவுக்கு உரம், அரிய வகை கனிமங்கள், சுரங்கப்பாதை எந்திரங்களை வழங்க சீனா தயாராக இருப்பதாக ஜெய்சங்கரிடம் அவர் உறுதியளித்திருக்கின்றார். இது தொடர்பான விநியோகம் மீண்டும் தொடங்கும் என்று வாங்கி தெரிவித்திருக்கின்றார். கடந்த மாதம் ஜெய்சங்கர் சீனாவுக்கு சென்றபோது உரம், அரிய வகை கனிமங்கள் விநியோகம் தொடர்பான பிரச்சினையை வாங்கியிடம் எழுப்பியதாக தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து அவர் தற்பொழுது இந்த உறுதியை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தைவான் குறித்த இந்தியாவின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று அவரிடம் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கின்றார். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் தன் மனைவியை ஆண் என்று கூறிய பெண் மீது வழக்கு தொடர்ந்தது எதனால் என்பதற்கு முதன்முறையாக விளக்கமளித்திருக்கின்றார். கேண்டஸ் ஓவன்ஸ் என்னும் அமெரிக்க பெண் ஒரு தொலைக்காட்சி பிரபல மற்றும் அரசியல் விமர்சகரும் ஆவார். இந்த கேண்டேஸ் மேக்ரானின் மனைவியான பிரிஜிட் மேக்ரானை கேலி பேசுவதையே வழக்கமாக கொண்டிருக்கின்றவர். குறிப்பாக பிரிஜிட் பெண்ணல்ல, அவர் ஆணாக பிறந்தவர் என கேண்டேஸ் கூறுவதுண்டு. அதற்காகவே அவர் பிகமிங் பிரிகேட் எனும் பெயரில் 8 பாகங்கள் கொண்ட போட்காஸ்ட் ஒன்றை நடத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் சென்ற மாதம் கேண்டேஸ் மீது மேக்ரோன் தம்பதியர் அமெரிக்காவின் டெலோவேர் மாகாணத்தில் அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்கின்றார்கள். அவர் மீது அவதூறு உட்பட 22 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இழப்பீடும் கோரப்பட்டிருக்கின்றது. மேக்ரோன் தம்பதியர் இந்த வழக்கு குறித்து இதுவரை மௌனம் காத்து வந்த நிலையில் கேண்டஸ் மீது வழக்கு தொடர்ந்தது எதனால் என்பதற்கு முதன்முறையாக விளக்கம் அளித்துள்ளார் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன். சில விடயங்களை மறைக்க முயன்றால் உண்மையாகவே அப்படி இருக்குமோ என மக்கள் எண்ண துவங்கி விடுவார்கள். அது கூடுதல் கவனத்தை ஈர்க்க துவங்கிவிடும். அதற்கு ஸ்ட்ரைசாண்ட் எஃபெக்ட் என்று பெயர். ஆகவே அப்படி ஒரு நிலை ஏற்பட வேண்டாம் என்பதற்காக தாங்கள் கேண்டஸ் மீது வழக்கு தொடராமல் விட்டதாக தெரிவித்துள்ள மேக்ரான், ஆனால் அந்த விடயம் அளவுக்கு மீறி கவனம் ஈர்த்து வருவதை தொடர்ந்து அது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் இந்த விடயம் பெரும் பிரச்சனையாகி உள்ளதால் நாங்கள் அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டியதாயிற்று என்று கூறியுள்ள அவர், அது உண்மை மதிக்கப்படுவதை குறித்தது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். கேண்டஸுக்கு தான் போலியான தகவல்களை பரப்புவது நன்றாக தெரிந்திருந்தும் பாதிப்பை ஏற்படுத்துவதற்காகவே தன் கொள்கைகளை பரப்பும் நோக்கில் வலதுசாரி தலைவர்களுடன் கைகோர்த்ததை செய்தார் என்று கூறியுள்ளார் மேக்ரோன்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதல் சுமார் 22 மாதங்களாக நீடித்து வருகிறது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் இதுவரை 62,000 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இதில் பொதுமக்கள் மற்றும் ஆயுத குழுவினர் எத்தனை பேர் என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் பெரும்பாலானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று காசா சுகாதாரத்துறை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதே சமயம் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக ஏற்படும் உயிரிழப்புகளை கடந்த ஜூன் மாதம் முதல் காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தொடங்கியிருக்கின்றது. அதன்படி இதுவரை 166 பேர் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக உயிரிழந்துள்ளதாகவும் அதில் 112 பேர் குழந்தைகள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் இராணுவ நடவடிக்கைகளை விரிவாக்கம் செய்ய ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. காசாவின் மிகவும் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட சில பகுதிகளில் புதிய இராணுவ நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான திட்டங்களுக்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை மந்திரி ஒப்புதல் அளித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. தற்பொழுது பணியாற்றும் 20,000 இராணுவ வீரர்களின் சேவையை நீட்டிக்கவும் மேலும் 60,000 படை வீரர்களை வரவழைக்கவும் இஸ்ரேல் இராணுவம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காசாவில் இஸ்ரேல் இராணுவம் இதுவரை தாக்குதல் நடத்தாத பகுதிகளிலும் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் பகுதிகளிலும் தங்கள் இராணுவ நடவடிக்கையை விரிவுபடுத்த இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. ஹமாஸ் அமைப்பின் மூத்த தலைவர்கள் பலர் ஏற்கனவே படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேல் தெரிவித்து வருகிறது. இந்த சூழலில் காசா மீது இஸ்ரேல் இராணுவம் தனது தாக்குதல் அடுத்த சில நாட்களில் விரிவுபடுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணைய கைதிகளை மீட்டு ஹமாஸ் அமைப்பை முழுமையாக வீழ்த்துவதே தங்கள் இலக்கு என ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குறிப்பிட்டுள்ளார். இன்னும் 50 இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் அமைப்பினரிடம் பணைய கைதிகளாக உள்ள நிலையில் அதில் சுமார் 20 பேர் மட்டுமே உயிருடன் இருக்க வாய்ப்புள்ளதாக இஸ்ரேல் கருதுகிறது. இந்த நிலையில் போரை தொடர்ந்து நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டு வருவது குறித்து பணைய கைதிகளின் குடும்பத்தினர் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றனர். போரை விரிவாக்கம் செய்வது ஹமாஸ் அமைப்பினர் வசம் இருக்கும் பணைய கைதிகளின் உயிருக்கு மேலும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர். ஹமாஸ் அமைப்பை முழுவதுமாக அழிப்பது என்ற இலக்கை நிச்சயம் அடைய முடியாது என்றும் அரசியல் காரணங்களுக்காக இந்த போர் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது என்றும் இஸ்ரேல் மக்களிடையே குற்றச்சாட்டுகள் எழுந்து வருவதோடு அங்கு ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.